அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த நாட்களில் உலகத்தில் வருகிற செய்திகளை கேட்டாலே மனசு பயமாக இருக்குது. சமீபத்தில் வெளியே வந்த ஒரு செய்தி, பல வருடங்களுக்கு முன்னாடி ஒரு தீவில் பெரிய பெரிய அதிகாரமும் பெயரும் பணமும் உள்ளவர்கள் பெண்களை பலவீனமாக, உயிர்களை மனுஷத்தன்மை இல்லாத விதத்தில் பாவத்துக்கும் வேதனைக்கும் உள்ளாக்கினாங்கன்னு இப்போ வெளிச்சத்தில் வந்திருக்கு. இந்த செய்தியை கேட்டப்போ நமக்கு சந்தோஷம் வரல, அழுக தான் வந்துச்சு. இந்த உலகம் எவ்வளவு கீழே விழுந்திருக்கு தெரியுமா? அந்த செய்தியில் பெண்களின் உடலை பொருளாக பார்த்தாங்க, மாமிச ஆசைக்காக பயன்படுத்தினாங்க, மனுஷ மரியாதையே இல்லாமல் நடத்தினாங்க. வேதாகமம் சொல்லுது, மனுஷன் தேவனை விட்டப்போ மனுஷத்தன்மையை விட்டு விடுவான். போதை, கட்டுப்பாடு இழந்த ஆசை, சிந்தனை இல்லாத பாவ வாழ்க்கை, இதெல்லாம் சேரும் பொழுது மனுஷன் மிருகமாக மாறுவான். ரோமர் 1:28. தேவனை அறிய விரும்பாதபடியால் தேவன் அவர்களை கெட்ட சிந்தனைக்கு ஒப்படைத்தார். அங்கே நடந்தது காமம் மட்டும் இல்லை, அது கொடூரம். பெண்களின் வலி சத்தமாக கேட்கவில்லை, பாதுகாப்பாக பார்க்கப்படலை, மனித உயிராக மதிக்கப்படலை. புலம்பல் 4:10 சொல்லியிருக்குது, கருணை உள்ள பெண்களின் கைகள் தங்கள் பிள்ளைகளை சமைத்தார்கள். வேதாகமோ சொல்கிறது, பாவம் உச்சத்துக்கு போனால் மனுஷன் எவ்வளவு கொடூரமாய் மாறுவான்னு. இந்த எல்லாம் நடக்கும்போது உலகம் என்ன சொன்னது? அது என்டர்டைன்மெண்ட், அது ப்ரைவேட் லைஃப், அது அவர்களோட சாய்ஸ். ஆனால் தேவன் சொல்லுகிறார், தீமை நல்லதென்று சொல்லுகிறவர்களுக்கு ஐயோ. இது ஃப்ரீடம் இல்லை, இது மாடர்ன் லைஃப் இல்லை, இது பாவத்தின் உச்சம். இது நேற்று நடந்ததா? இல்லை. இது ஒரே நாளில் நடந்ததா? இல்லை. பல வருடம் ஏன் மறைந்தது? இதுதான் நாம் எல்லாரையும் யோசிக்க வைக்கிற கேள்வி. பிரசங்கி 3:11 அனைத்துக்கும் தேவன் ஒரு காலத்தை நியமித்திருக்கிறார். மனுஷன் மறைக்கலாம், அதிகாரம் காப்பாற்றலாம், ஆனால் தேவனுடைய நேரம் வந்தால் உண்மை வெளிச்சத்துக்கு வரும். ஏசாயா 5:20 சொல்லியிருக்கிறது. வேதாகம் சொல்லுகிற வசனம் இன்னைக்கு செய்தியாக மாறிடுச்சு. தீமை நல்லதென்று, நல்லதை தீமை என்று சொல்கிறவர்களுக்கு ஐயோ. இந்த உலகம் என்ன பண்ணுது? பாவத்தை ஃப்ரீடம்னு சொல்லுது, அசிங்கத்தை என்டர்டைன்மெண்ட்னு சொல்லுது, தவற நார்மல் லைஃப்னு சொல்லுது. அந்த தீவில் நடந்தது என்ன? அதிகாரம் இருந்தது, பணம் இருந்தது, பெயர் இருந்தது. அதனால தவறு மறைக்கப்பட்டது, பெண்களின் கண்ணீர்கள் கேட்கப்படலை. இதுதான் ஏசாயா 5:20 சொல்லப்பட்டிருக்கு. சகோதரர்களே, இந்த உலகம் தூங்கலாம், நீதிமன்றம் தாமதம் பண்ணலாம். சங்கீதம் 121:4 இஸ்ரவேலின் காவலன் தூங்குவதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. பல வருடம் அமைதியாக இருந்த தேவன் இப்போ உலகம் முழுக்க அதிர்ச்சி அடைகிற நேரத்தில் இந்த விஷயங்களை வெளிப்படுத்தினார். லூக்கா 12:2 மறைக்கப்பட்டதென்றும் வெளிப்படாமல் போகாது. பாதிக்கப்பட்டவர்கள் யார்? இந்த செய்தியில் நம் மனசை உடைக்கிறது என்னன்னா, அதிகாரம் இல்லாதவர்களுக்கு, குரல் இல்லாதவர்களுக்கு, பாதுகாப்பு இல்லாத பெண்கள். அவங்க குரல் உலகம் கேட்கல, அவங்க கத்தினா குரல் உலகம் கேட்கல. ஆனால் சங்கீதம் 56:8 என் கண்ணீரை நீர் உமது கொடுகையில் சேகரிக்கிறீர். ஒரு பெண்ணோடு ஒரு கண்ணீர் கூட தேவனுக்கு முன் வீணாக போவதில்லை. இந்த நியூஸ் மட்டும் இல்லை, இது எச்சரிக்கை, இது விழிப்புணர்வு. ஆமோஸ் 3:7 ஏசப்பா சொல்கிறாங்க, கர்த்தர் தமது ஆலோசனை வெளிப்படுத்தாமல் ஒன்றும் செய்வதில்லை. தேவன் சொல்கிறார், உலகமோ விழித்துக்கோ, பாவத்தை ரசிக்காதே, தவறை சரின்னு சொல்லாத. சபைக்கான சுய பரிசோதனை என்னன்னா, இந்த செய்தியை கேட்டு நாம் இன்னும் செய்யணும்னா, நான் பார்க்கிற காட்சிகள் என் ஆவியை கெடுக்குதா? நான் ரசிக்கிற விஷயம் தேவனுக்கு பிடிக்குமா? நான் தவறு அதெல்லாம் ஏசப்பா சாதாரணன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டானா? ரோமர் 12:2 ஏசப்பா சொல்கிறாங்க, இந்த உலகத்துக்கு ஒத்து போகாதீங்க. முடிவு அழைப்பு ஏசப்பா வரும்போது முடிவு அழைப்பப்போ ஏசப்பா சொல்வாங்க, இது கடைசி நாளாக தேவன் நம்மை அழைக்கிறார், இருளை விட்டு வெளிச்சத்தில் நடங்க. யோவான் 3:19 ஏசப்பா சொல்கிறாங்க, மனுஷங்க வெளிச்சத்தை விட இருளையே அதிகமாக விரும்பினார்கள். இன்னைக்கு தேவன் சொல்கிறார், தீமை தீமை தான், நல்லது நல்லது தான். முடிவு ஜெபம். ஆண்டவரே, உலகம் தவறை சரின்னு சொல்லும் இந்த காலத்தில் நாங்கள் உம்முடைய சத்தியத்தில் நிலை நிற்க உதவி செய்யும். மறைவில் இருக்கிற பாவங்களை விட்டுவிட்டு வெளிச்சத்தில் நடக்க எங்களுக்கு கிருபை தாரும். ஆமென்.